ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் ஏற்படணும்னு சொன்னால் நாம் என்ன வழிபாடு செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, ஒருவர் மகிழ்ச்சியாக வாழணும்னா அவருக்கு எப்படி பணம் தொடர்பான எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கணுமோ அதே போல தான் குடும்பத்தில் எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கணும். பணத்தால் ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் நம்மளால் வந்து சமாளித்து விட முடியும். ஆனால் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வந்து விட்டால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளால் அதை சமாளிக்கவே முடியாது. நிம்மதி என்பதை முற்றிலும் வந்து இழந்து விடுவோம். கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் சரி, அல்லது பெற்றோருக்கும் குழந்தைகளுக்கும் இடையே பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் சரி, இதே நிலைதான் வந்து தொடரும். அப்படிப்பட்ட குடும்பம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீர்றதுக்கு வந்து நாம செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், நமக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை நம்மளை புரிஞ்சு கொண்டு அனுசரித்து இருந்தாலே வந்து நாம் மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றி அடையும். அதே போல் தம்பதிகளுக்கு இடையே வந்து ஒற்றுமையும் அதாவது அந்யோன்யமும் அதிகரிக்கும் பொழுதுதான் அவர்களுக்கு இடையே எவ்வித சண்டை சச்சரவுகளும் வந்து ஏற்படாது. மேலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்களும் சரி, பிறந்த குழந்தை சொல் பேச்சு கேட்காமல் தான் இஷ்டத்துக்கு வந்து இருந்தாலும் சரி, குடும்பத்தில் பிரச்சனை என்பது உண்டாகும். இவை அனைத்தையுமே சரி செய்கிறதுக்கு கணவன் மனைவிக்கிடையே வந்து ஒற்றுமையை அதிகரிக்கவும் அந்யோன்யம் பெருகவும் வந்து குழந்தைகள் சொல் பேச்சு கேட்கவும் குழந்தை பாக்கியம் உண்டாகவும் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். இந்த பரிகாரத்தை திங்கட்கிழமை அன்று தான் செய்யணும். அதுவும் காலை நேரத்தில் சூரிய உதய சமயத்தில் வந்து செய்து விடணும். இதற்கு நமக்கு இரண்டு பொருட்கள் தான் வேணும். ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை கைப்புறம், மற்றொன்று வந்து பேர் சொல்லாதது என்று அப்படின்னு சொல்லக்கூடிய வசம்பு தான். இவை இரண்டையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தனித்தனியாக வந்து இடித்து பொடி செய்து தனித்தனியாக வந்து டப்பாவில் போட்டு வச்சுக்கொள்ளுங்க. இந்த இரண்டு பொருட்களையும் பூஜை அறையில் வச்சுக்கொள்ளலாம். பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் திங்கட்கிழமை அன்று காலையில் குளித்து முடித்துட்டு ஒரு சுத்தமான டம்ளரை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த டம்ளர் நிறைய சுத்தமான தண்ணீரை பிடிச்சு கொள்ளுங்க. அதில் ஒரு சிட்டிகை வந்து பச்சை கைப்புற தூளையும் ஒரு சிட்டிகை வசம்பு பொடியையும் சேர்த்து அப்படியே வந்து படுக்கை அறையில் வந்து யார் காலும் படாத அளவிற்கு நீங்கள் வைத்து விடுங்க. அவ்வளவுதாங்க, பரிகாரம் முடிந்து விட்டது. ஒரு வாரம் முழுவதும் அது அப்படியே இருக்கட்டும். அடுத்த வாரம் திங்கட்கிழமை இருக்கு இல்லையா, அன்று வந்து காலையில் இந்த தண்ணீரை வந்து கால்படாத இடத்துல ஊற்றி விட்டு அந்த டம்ளரை வந்து நீங்கள் சுத்தம் செய்து திரும்பி வந்து புதிதாக ஒரு தண்ணீரை வந்து ஊற்றி இந்த இரண்டு பொடியையும் வந்து போட்டு வைக்கணும். இப்படி செய்கிறதன் மூலம்தான் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையும் அன்பும் பாசமும் அந்யோன்யமும் வந்து அதிகரிக்கும். அவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் முற்றிலும் நீங்கும். குழந்தைகளின் பிடிவாத குணம் படிப்படியாக வந்து விலகி தாய் தந்தையின் மீது பாசம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கூட விரைவிலே வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் வந்து உண்டாகும். பலவிதமான ஆன்மீக குணங்கள் நிறைந்த இந்த இரண்டு பொருட்களையும் படுக்கை அறையில வந்து இப்படி வச்சீங்கன்னு சொன்னா கண்டிப்பான முறையில உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான மனக்கசப்புகளும் விலகி மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையும் உண்டாகும் அப்படின்ற தகவலையும் கூறிக்கொண்டு நன்றி ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.